அப்போ கொடுத்து கொடுத்து திரும்ப திரும்ப அவங்களுக்கே போகும். இது என்ன, நாங்களும் இங்கே இருக்கிறோம். நாங்கள் இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து நான் பேசலை. யுத்தம் முடி யுத்தம் முடிய முதலும் புதுக்குடியெல்லாம் இருந்த நாங்கள் யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் வடக்கு கிழக்கெல்லாம் இப்போ பயணிக்கிறோம். அப்போ மக்களில் குற்றச்சாட்டு, அவங்க வெளிநாட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்குறோம், வாழ்வாதாரம் கொடுக்குறோம், பொருளாதாரம் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், ஆனால் மக்கள் தரலன்றாங்க. உண்மை என்ன, அந்த அந்த அவங்க கொடுக்குற புலமை இந்த மக்கள் கொடுக்குற உதவியெல்லாம் குறிப்பிட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் போய் சேருது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட ஆட்கள் தான் தொடர்பாளரில் இருக்கிறாங்க. அவங்க வாங்கி தங்கட ஆட்களுக்கு கொடுத்து போட்டு தான் மற்ற ஆட்களை சிந்திக்கிறாங்க. இப்போ ஆனால் நாங்கள் அந்த நிர்வாகத்தில் நாங்கள் பார்த்து நாங்கள் ஒரு அமைப்பாக உருவாகி நாங்கள் ஒரு என்ஜிஓ உருவாகி நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சம என்ன சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களையும் ஒன்றியம் சொல்லி உருவாக்கி, அப்போ எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு இப்போ நூறு பேருக்கு இந்த கிராமத்துக்கு கொடுத்தா அடுத்த பேர் அடுத்த நூறு பேருக்கு கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து தலைவர் புள்ளி, நாங்கள் அந்த எல்லாரையும் ஒரே இதாக தான் பார்க்கணும். ஏன்னா ஒரே சிந்தனையில் வளர்ந்த நாங்கள் வடக்குலேருந்து கிழக்குக்கும் கிழக்குலேருந்து வடக்குக்கும் நடந்து வந்த போராளிகள் தான் நாங்கள். அப்போ எங்களுக்கு வந்து இப்போ அந்த ஜனம் இந்த ஜனம் எங்கட உறவுகள்னு சொல்லி நாங்கள் பார்த்து செயல்படையலாம். அந்த நிர்வாகத்தை நாங்கள் கட்டமைச்சு கொண்டு வர புலத்தில் இருக்கிற அமைப்புகளும் விட மாட்டாங்க. ஏன்னா புலத்தில் இருக்கிற அமைப்புகள் பலதரப்பட்டவங்க இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, மிச்ச ஒண்டா சேர்ந்து எங்கட அரசியல்வாதி மாதிரி ஒண்டா சேர்ந்து நிற்க விடாமல் பிரிக்கிறவங்க இருக்கிறா இருக்கின்றார்கள். எங்கட இயக்கத்தில் சொத்துக்களை அபகரித்து வச்சிருக்கிறவங்க இருக்கின்றார்கள். அப்போ ஒரு நிர்வாக கட்டமைப்பு சரியாக வந்து எங்கட மக்கள் தன்னிறைவான ஒரு பொருளாதாரமாக வாரத்துக்கு புலத்தில் இருக்கிறவங்களும் விட மாட்டாங்க. அதேமாதிரி தாயத்தில் இருக்கிறவங்களும் ஒற்றுமை இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு என்ஜிஓ இந்த இயக்கத்தில் இருக்கக்கூட பலதரப்பட்ட இருந்த ஹொரிமியம் அது இது டிஆர்ஓன்னு இருந்த மாதிரி புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி என்று சொல்லி நாங்கள் உருவாக்கிட்டு எட்டு வருஷமாக பயணித்து ஒரு என்ஜிஓ உருவாக்கி மக்களுக்கு சேவை செய்து வந்து பதினஞ்சு வருஷம் கடந்த நிலையில.